வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, இது மழைக்காலமாக போயிட்டுருக்குன்றதுனால இன்றைக்கி கூட திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாலை பொழுதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பெஞ்சிருக்கு. முந்தா நேற்று தான் நான் மருந்து அடிச்சிருந்தேன். இப்போ மறுபடியும் நாளைக்கு வந்து நான் மருந்து அடிக்க போகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு பகுதி வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 சென்ட்டில் ஒரு பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூ இந்த மாதிரி வந்திருக்கு. மீதி இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அரும்பு கட்டியிருக்கு, ப்ளஸ் வந்து துளிர் எடுத்திருக்கு. கொஞ்சம் அதில் பாதிப்பு எனக்கு இப்போ இந்த லாஸ்ட் வீடியோவில் கூட நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஒரு 8 நாள் வந்து நான் மருந்து அடிக்காமல் ஒரு தப்பு பண்ணதுனால என்னுடைய செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ எதிர்பார்த்த அளவுக்கு நான் பூ என்னால் கொண்டு வர முடியல. எல்லாமே மொக்கு புழுவாக மாறிடுச்சு. கூடவே தொடர் 4 நாளாக மழை பெஞ்சதுனால எனக்கு பிரச்சனை ஆகிடுச்சு. அதை நிவர்த்தி பண்ணணுன்றதுக்காக தான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்போ நான் வந்து தொடர்ந்து இப்போ மருந்து அடிச்சிக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகுதி வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு பூ வந்து வந்திருக்கு. இது வந்து ஒரு பிளஸ்ஸிங் மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அதுக்கு ரியல் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்மையான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 455 ரூபாய் இன்றைக்கி 1 கிலோ ஒரு கிலோ குண்டு மல்லியோட விலை. இப்போ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த நிறையா ஃபங்க்ஷன்ஸ் இப்போ நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. விஜயதசமி, ஆயுத பூஜை, அப்புறம் அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி வரப்போகுது. அதேமாதிரி முகூர்த்த நாட்கள் வரப்போகுது. தொடர்ந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு கொண்டாட்டம் தான். இந்த மாதிரி சமயங்கள்லாம் பார்த்திங்கன்னா குறிப்பாக ஆயுத பூஜை, விஜயதசமி இந்த மாதிரி நாட்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பெக்டடு வந்து 1 கிலோ வந்து 4000 ரூபாய் போகும் அப்படின்னு சொல்லி காலையில் தான் அந்த மல்லி கடைக்காரர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போதும் என்னோடய நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதும் அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், எதிர்பார்க்குறோம் அப்படின்ற அந்த மாதிரி ரேட்டு போச்சான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. நாங்கள் எதிர்பார்க்குறோம் 1 கிலோ வந்து ஒரு 2000 4000 அப்படி போகும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவ்வளோ டிமாண்ட் அதிகமாக இருக்க போகுது. ஸோ அதனால தான் நம்ம தொடர்ந்து இப்போ மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கோம் நாங்கள். ஏன்னா அந்த சமயத்தில் பூ கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளோடு நாங்கள் மருந்து அடிச்சிட்ருக்கோம். இப்போது இந்த மாதிரி மொக்குப்புழு சமயத்தில் வந்து நம்ம தொடர்ந்து மருந்து அடிக்கிறது ஒன்று. ரெண்டாவது நம்ம சொன்ன அந்த மருந்துகள் வந்து எல்லாமே தைமோதேசியம்லேருந்து ரெனோஃபின் ஆரம்பித்து மவுண்டோ, மார்க்கரு, பேந்தாலு, எஸ் கராட்டே, அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரன்ட்டு கலவை, அப்புறம் வந்து பொட்டாஷ் நியோ, இந்த மாதிரி கலவைலாம் நம்ம அடித்து பார்த்துட்டு இதற்கும் மேலே செடிகள் வந்து மொக்குப்புழு நம்ம வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரல அப்படின்னா சிமோடிஸ் அடுத்தது போகணும். அடிக்கிற மருந்தோடு சேர்த்து சிமோடிஸ் ஒன்று சேர்க்கணும் கூட. இதுலேயும் கண்ட்ரோல் வரல அப்படின்னா நீங்கள் வந்து கிரேசியா அப்படிங்கிற ஒரு மருந்துக்கு போகணும். அடுத்தது அது விலை உயர்வு. கிரேசியாலும் உங்களுக்கு கண்ட்ரோல் வரல அப்படின்னா இன்சிஃபியோ அப்படின்னு சொல்லிட்டு மருந்து இருக்குது, அதில் போகணும். சரிங்களா? இப்போ இதுதான் வந்து நம்மளோட பேட்டர்னு. நம்ம ஏன் எடுத்த எடுப்பில் நம்ம வந்து விலை அதிகமாக மருந்து போகல அப்படின்னா நமக்கு வந்து விலையும் கண்ட்ரோலில் இருக்கணும், வருமானமும் கண்ட்ரோலில் இருக்கணும். வருமானம் கண்ட்ரோலுன்னா தொடர் வருமானம் கண்ட்ரோல் இருக்கணும். அதனால் வந்து குறைவான வருமானத்தை சொல்ல வரல. விலை வந்து நம்ம செலவு பண்ணுறதுல மிக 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 கவனம் தேவை. நம்ம செலவு பண்ணுறதுல ஒத்த ரூபா நம்ம வந்து செலவு குறைச்சிட்டாலே அந்த ஒத்த ரூபா வந்து நமக்கு சம்பாதிச்சதுக்கு சமம். அதனால் நம்ம செலவில் தான் ரொம்ப முழுக்க கவனமாக இருக்கணும். கூடவே வருமானமும் நமக்கு வரணும். இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். மல்லி தோட்டத்தில் நம்ம செலவு பண்ணுறது இஷ்டத்துக்கும் செலவு பண்ணிவிட்டு கடைசியில் வந்து அது வருமானமே இல்லாமல் செலவு பண்ணுறதுல வந்து எந்த உபயோகமும் நமக்கு இருக்கிறதா எனக்கு தெரியல. காலையில் கூட என்னுடைய நண்பர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஒரு சின்னதாக ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. I hope என் நண்பர் கூட இந்த வீடியோ பார்த்தாலும் பார்க்கலாம். இருந்தாலும் நான் அந்த சின்ன ஒரு ஸ்டோரி நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு நான் ஃபர்தராக நான் கேரி ஆன் பண்ணுறேன். மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும் மல்லிகைப்பூ ப்ளஸ் அதர் பூ, அதில் king of the flowers or queen of the flowers அப்படின்னு சொன்னால் இந்த ஜாஸ்மின் ஃப்ளவர்ஸ் அப்படின்றாங்க. இதில் வந்து அவங்க சொன்ன அந்த கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் வருஷா வருஷம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயுத பூஜை சமயங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க ஸ்பெஷலாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வண்டிகளுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 வண்டி, 300 வண்டி அந்த மாதிரி வச்சுன்னு இருக்கிறவங்க, இல்லை பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்கிறவங்க, நிறைய மிஷினரிஸ் உள்ளே இருக்குது. அவங்கள எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பூ வச்சு பூஜை போடுவாங்க. இது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அந்த மாதிரி சமயங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாலையாக வாங்குறது வந்து அவங்களுக்கு வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து கொஞ்சம் கூட இருக்குமா. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு எவ்வளோ பூ தேவையோ, ஒரு லாரியோ 2 லாரியோ பூ தேவையோ, என்னென்ன பூ தேவையோ, சாமந்தி, செண்டு மல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு, பட்டன் ரோஸு, மல்லி, இந்த மாதிரி பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து காக்கடான்னு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதை பூ வந்து மாலை செய்கிறவங்க, பூ கட்டுறவங்க, இவங்களுக்கு வந்து இவங்க ஹையர் பண்ணுறாங்க. ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஓசூர், சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அவங்களுக்கு ஆஃபர் வரும். 2 நாள் தான் போவாங்களாம். 2 நாள் போகும்போது அவங்களுக்கு சம்பளமே வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய் சம்பளம் தருவாங்க. அடிஷ்னல் வந்து பார்த்திங்கன்னா போகிற வண்டி வாடகை, சாப்பாடு செலவு, அந்த வண்டி தங்குற வாடகை, இந்த மாதிரி எல்லாமே அவங்களே எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு 2 நாள் வந்து பூ கட்டி கொடுக்கணும் அவங்களுக்கு. ஸோ இந்த விஷயத்துலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லி விவசாயம் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுது. ஒரு நிமிடம் வந்து எனக்கே வந்து பார்த்திங்கன்னா கூஸ் பம்ப் ஆகிடுச்சு. அவ்வளோ ஒரு உணர்ச்சியாக நான் வந்து ஃபீல் பண்ணதை. ஏன்னா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிற விவசாயம் பண்ணுறோம். ஆனால் அந்த விவசாயத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸில் இவ்வளோ பெரிய ஒரு மார்க்கெட்டிங் இருக்குது. அது நமக்கு வந்து முழுசாக புரியல. ரெண்டாவது, நம்ம திருவண்ணாமலை மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஆந்திர பிரதேச, தெலுங்கானா இந்த மாநிலங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாநிலங்களில் இருந்து இரவு முழுவதுமாக ஒரு டெம்போ கொண்டு வந்து காத்திருந்து அவங்க அந்த பூ வந்து திருவண்ணாமலை மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு பூ வருது பாருங்கள், அதை எடுத்துக்கிட்டு, அதாவது நான் சொல்கிறதெல்லாம் சும்மா கிலோ கிடையாது, டன் கணக்கில் அந்த பூ எடுத்துகிட்டு அவங்க ஆந்திராவுக்கு போயிடுறாங்க விடியறதுக்குள்ளே. அதை விடியறதுக்குள்ளே ஒரு 5-6 மணிக்கெலாம் பூ வர ஆரம்பித்தோடனே ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணுறாங்க. அவங்க எடுத்துகிட்டு அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போது நமக்கு ஒரு ஃப்ளவர்ஸ் நம்ம கொண்டு வந்து மார்க்கெட்டில் போடுறோம், அந்த மார்க்கெட்டோட முடியுது. அதுக்கு பின்னாடி நடக்கிற டிரான்சாக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பிரமிப்பாக இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை கடை வச்சுன்னு இருக்கிறவங்க அதில் நமக்கு ஒரு கமிஷனாக அவங்க நம்ம எடுத்துக்கிற அமௌண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா பல லட்சங்களாக இருக்குது. அப்போ இதற்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் வந்து சுழன்று கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த பொருளாதாரத்துக்கு நம்மளும் ஒரு பங்கு. ரெண்டாவது, இந்த நம்ம செய்கிற இந்த நம்ம விவசாயத்தை தொழிலை நம்ம இன்னும் முறையாக கற்றுக்கிட்டு சிறப்பாக நம்ம செய்யும்போது நம்ம பொருளாதாரமே வந்து தலைகீழாக மாறப்போகுது. நம்மளோட பொருளாதாரமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போயிடும். நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை மொக்குப்புழு. நம்ம இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா கிளைமேட் கண்டிஷன்ஸ். மழையிலும் சரி பனிலையும் சரி மல்லி வர்றது கொஞ்சம் கஷ்டம். மற்ற நேரங்களில் வந்து நமக்கு வந்து பூ அதிகமாக வரும், கூடவே விலையும் குறையும். இப்போ உதாரணம் 1 கிலோ பூ, உதாரணத்துக்கு நான் வந்து ஜூன் ஜூலை அந்த மாதிரி காலங்களில் எனக்கு வந்து பூ வந்தது இல்லைங்களா, 1 கிலோ மல்லி வந்து 180, 150, 200 இப்படி தான் போச்சு. ஒரு ஆளுக்கு நான் 150 ரூபா நான் பேமெண்ட் பண்ணோம். சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் ஒரு ஷிஃப்ட்டு 3 மணி நேரத்துக்கு 1 கிலோ பூ தான் எடுக்கிறாங்க. அந்த தவிர்க்கவே முடியல. அவங்கள சொல்லி சொல்லி நம்மளும் பார்த்தாச்சு, அவங்க 1 கிலோ பூ மேலே எடுக்க அவங்களால முடியல. அந்த மாதிரி சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா நமக்கு லாபம். அந்த மாதிரி சமயம் அந்த மாதிரி காலங்களில் நமக்கு ஒன்றுமே பண்ண முடியல. ஆளுங்க கண்டிப்பாக நமக்கு தேவை. அதை கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சமயங்களில் இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதிரி காலங்களில் பூ வந்து கம்மியாக வரும். உதாரணம் பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ பூ வருதுன்னு வச்சிங்களேன். எனக்கு இந்த 10 கிலோ பூ எடுக்கிறது வந்து ரொம்ப சொற்ப ஆளே போதும். எனக்கு ஒரு 4 பேர் போதும், எடுத்துடலாம். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது நம்ம பூ எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு 5 பேர் வச்சுக்கிங்க. 5 பேர் நாங்கள் வச்சு நாங்கள் எடுக்கிறோம்னு வச்சிங்களேன். ஒரு 10 கிலோ பூவை நான் எனக்கு எவ்வளோ செலவு வேணும்னு பார்த்தீங்கன்னா 750 ரூபா நான் வந்து பேமெண்ட் பண்ணோம் ஆளுங்களுக்கு. எனக்கு ஒரு 10 கிலோ பூ வந்து இப்படி ஒரு 500 ரூபா போகுதுன்னு வச்சிங்களேன். 500 ரூபா போச்சுன்னா 5000 ரூபா எனக்கு.
ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் எனக்கு. இந்த மாதிரி ஒரு 10 நாள் போச்சுன்னா என்னாச்சு பாருங்கள், 50,000 ரூபாய். ஒரு 20 நாள் கிடச்சுன்னா 1,00,000 ரூபாய். ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு டிரான்சாக்ஷன் பீரியடு. இந்த பீரியடில் தான் நம்ம தொடர்ந்து இப்போ உதாரணம் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய உதாரணம் சொல்கிறேன்றதுனால தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நான் நடந்ததை சொல்கிறேன். அப்படியே என்னோடய நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு தொடர் முகூர்த்த நாள் வந்து 10 நாள் வந்ததுன்னா தினமும் மருந்து அடிப்பார். ஸோ இந்த மாதிரியான ஒரு அனுபவம்லாம் எங்கேருந்து கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு விவசாயிகிட்ட இருந்து தான் கிடைக்குமே தவிர வேறு யாராலையும் நம்மளுக்கு இந்த அனுபவம் கிடைக்காது. நான் கேட்டேன், ஏன் தொடர்ந்து மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அப்போ அவர் வந்து எனக்கு வந்து கால்குலேட் பண்ணி சொல்லுவாப்புல. என்ன சொல்லுவாங்கன்னா, என் மருந்துக்கு வந்து இப்போ நான் வந்து ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணுறேன் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா, எனக்கு எவ்வளோ எனக்கு பூ வருது, 20 கிலோ பூ வருது. 20 கிலோ பூ வந்து ஒரு 600 ரூபாய் 700 ரூபாய் போகுது, 14,000 ரூபாய் வருது எனக்கு. நான் 2000 ரூபாய் 3000 ரூபாய் நான் செலவு பண்ணால் கூட எனக்கு வந்து ஒரு 14ல் ஒரு 3000 போனால் கூட எனக்கு 11,000 லாபம் இருக்குது. ஸோ வரவு செலவு வந்து பார்த்திங்கன்னா இப்படி எனக்கு எப்போல்லாம் வந்து ரேட்டு ரொம்ப குறைஞ்சி போயிருக்கு, 180 200 ரூபா போகும்போது நான் மருந்து அடிக்கிறதுக்கு கொஞ்சம் குறைச்சிக்குப்பேன், பூ வரலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு என்னன்னா விஷயம் என்ன தெரியணும், எப்போ பூ ஏற்றணும் எப்போ பூ இறங்கணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செலவும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண தெரிஞ்சுக்கணும். நான் அதனால தான் இந்த மாதத்தில் வந்து நான் வந்து ஒரு நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் வந்து தொடர்ந்து மருந்து அடிச்சுட்டு இருக்கேன். மருந்து அடிக்கணும், கூடவே உரம் போடணும். இப்போ நான் வந்து உரம் போட்டு ஒரு மாதம் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மருந்து அடிக்க போகிறேன். நாளை மறுநாள் வந்து நான் உரம் போட போகிறேன். இப்படி நான் தொடர்ந்து இப்போ இந்த மாதம் ஃபுல்லாக இப்படி தான் பண்ண போகிறேன். ஹைப் ஏற்ற போகிறேன் செடிங்களுக்கு. ஏற்றும் போது நம்ம கரெக்டாக அந்த மாதத்தில் ஒரு 5 நாளோ ஒரு 10 நாளோ எனக்கு ஒரு 1000 ரூபாய் அந்த மாதிரி ரேட் எனக்கு கிடைச்சா கூட போதும். ஒரு 20 கிலோ பூ 10 கிலோ பூ நான் கொண்டு வந்து போட்டால் கூட நமக்கு ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் இல்லை 1000 10,000 ரூபான்றது நிரந்தரமாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா எவ்வளோ பூ அப்படிங்கிறது வந்து நம்ம எதுவுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இந்த சூழல், ஏன்னா மழை பெஞ்சதுனால இப்போ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு நாளைக்கு 100 கிலோ பூ வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் சுத்தமாக எனக்கு வந்து வாஷ் அவுட் ஆகிடுச்சு. அதுக்கு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமான காரணம் மழை. மழை கூட சேர்த்து நான் பண்ண தப்பு, மருந்து அடிக்கலை. மருந்து அடிக்காமல் நான் என்ன பண்ணேன்னா, அந்த மழையோடு மருந்து அடிக்காமல் போனதுனால தாக்குதல் அதிகமாச்சு. கொஞ்சமாக தாக்குதல் ஆரம்பித்தோடனே நம்ம உடனே கண்ட்ரோலில் பண்ணியிருந்துருக்கணும். மழை வந்ததுன்னு சொல்லிட்டு இன்னும் 2 நாள் எக்ஸ்ட்ரா விட்டாச்சு. எல்லாமே சேர்த்து நமக்கு கொலாப்ஸ் ஆகிடுச்சு செடிங்க. இதுதான் நான் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த சமயத்தில் பூ கொண்டு வந்துடணுங்கிறத ரொம்ப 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 ஒரு மும்முரமாக இருந்தேன். அது என்ன ஆச்சுன்னு தெரியல. நமக்கு ஒரு நேரம் வந்து இப்படி பூ வந்துக்கிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல, எனக்கு நல்லா பூ வந்துக்கிட்டு இருக்குது. தேவையான அளவுக்கு பூ வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம எதிர்பார்க்குறது ஒன்று, நடக்கிறது ஒன்று இல்லைங்களா? அதனால் ஏன்னா இடம் பெருசுங்கிறதுனால நம்ம சர்வைவல் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம இடம் சின்னதாக இருக்கும்போது மொத்த தோட்டம் இப்படி பிரச்சனை வரும்போது நமக்கு பிரச்சனை வந்து எங்கன்னா பொருளாதாரத்தில் போய் அடி வாங்கும். அதனால் இந்த சின்ன தோப்போ சின்ன தோட்டமோ நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இந்த மருந்து அடித்து தான் நம்மளால் கண்ட்ரோல் கொண்டு வர முடியுமே தவிர நம்ம போயிடுச்சே அப்படின்னு நினச்சி நம்ம வருத்தப்பட்டுறது கூடாது. ரெண்டாவது, மருந்து அடித்து ரிகவரிங் பண்ணுற ஸ்டேஜில் இருந்தால் மட்டும் மருந்து அடிக்கணுங்க. ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற நண்பர் தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடித்தும் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழல் வரும்போது அவங்க வந்து மேலே இருக்கிற எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டாங்க. அதுக்கு வந்து டாப் ப்ரூனிங் சொல்லுவாங்க. நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பதிலாக மேலே, அதாவது நீங்கள் செடியை வந்து ரொம்ப அழுத்தமாக நீங்கள் பிடிச்சி கட் பண்ணீங்க அப்படின்னா 2 மாதம் ஆகும் துளிர் அடித்து மறுபடியும் பூ வர்றதுக்கு. நீங்கள் வந்து தேயிலை தோட்டத்தில் எப்படி அந்த மேல் மட்டத்தில் வந்து நீங்கள் ஒரு சிராய்ப்பு மாதிரி ஏற்படுத்துகிறீங்களோ அப்படி பண்ணிங்கன்னா அந்த நோய் தாக்கத்துலேருந்து நம்ம காப்பாற்றிடலாம். ப்ளஸ் அது சீக்கிரமாக ஒரு 15 to 20 டேஸ்க்குள்ளே நம்ம செடிகள் வந்து துளிர் அடித்து அரும்பு கட்ட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி சமயங்களில் வந்து நம்ம தொடர்ந்து மருந்து நம்ம ஆல்டர்னேட்டிவ் டேஸில் அடித்து நம்ம கொண்டு வரணும். அது கிளைமேட்டை பார்த்துட்டாலே நமக்கு புரிஞ்சிடும். கொஞ்சம் கோல்டு கிளைமேட்டாக இருக்குது, பனி கிளைமேட்டாக இருக்குது, இல்லை நமக்கு மழைக்காலமாக இருக்குது அப்படின்னா செடிக்கு ஆகாது. வெயிலில் தான் இது வந்து நல்லா பூ வரும். வெயிலில் பூ எவ்வளோ பூ வருமோ அதுக்கேற்ற மாதிரி நோய் தாக்குதல் இருக்கும். பட் இந்த சமயத்தில் மொக்கு புழு பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும் செடிகளுக்கு. அதனால் அது கொஞ்சம் பார்த்து நம்ம நிவாரணம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. தைமத்தேசியம் வந்து நீங்கள் அடிங்க. மழை காலத்தில் இது வந்து ரொம்ப சிறப்பாக கேட்கும். அது தைமத்தேசியம் நிறையா ஃபார்மேட் இருக்குது. சேமியா டைப்பில் இருக்கிற தைமத்தேசியம் வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல் கிடையாது. லிக்விட் ஃபார்மேட் தான் ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம அந்த மருந்து நீங்கள் வந்து வாங்கி அடித்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு 20C இது இருக்கும், இல்லை ஈஸி இருக்கும், இல்லை 75 ஈஸியெல்லாம் இருந்ததுன்னா இன்னும் பெஸ்ட்டு. அதெல்லாம் நீங்கள் வாங்கி 75 ஈஸின்னு அடித்து பாருங்கள். இது நல்லா சுருக்குன்னு கேட்கும் அது எல்லாத்தையும் செடிகளுக்கு. அது போக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் வந்து கண்டிப்பாக வச்சே ஆகணும். அடி உரம் வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கணும். சில தோட்டங்கள் வந்து அடி உரம் வந்து 2 மாதம் 3 மாதம் கழித்து கூட வைக்கிறாங்க. அது எடுத்துக்குது அந்த தோட்டத்தோட மண் வளத்தை பொறுத்து தான் எல்லாமே அமையப்போகுது. இப்போ நான் வந்து மாதம் மாதம் வைக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாக தான் வைக்கிறேன், ரொம்ப அளவுக்கு அதிகமாகலாம் நான் வைக்கிறது கிடையாதுங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் நம்ம என்ன பயிர்கள் வந்து எப்படி பாதுகாப்பு பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணும்போது மேக்ஸிமம் எல்லா செடிகளுக்கும் வந்து பரவலாக மருந்து படுற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ப்ரே கன்னை வந்து மாற்றி அமைக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரே கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கன்று இருக்கிற மாதிரி ஒரு வே இருக்கிற மாதிரி பாருங்கள். சீக்கிரம் வேலை முடியும். எல்லா இடத்துலையும் மருந்து வந்து ஈவனாக படரும். வேலையும் நமக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்குது. மருந்தோட தேவையும் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்குது. களை இல்லாமல் பார்த்துக்கிறது நமக்கு அது ரொம்ப சிறப்பு. நம்ம போடுற உரம் வந்து மல்லி செடிக்கு மட்டும்தான் போடணுமே தவிர எந்த களை செடிக்கும் போகக்கூடாது. இப்போ மழை காலம் பெய்யுறதுன்றதுனால நீங்கள் தொடர்ந்து நம்ம வந்து உங்களால் முடிஞ்சால் களை எடுங்க. ஒருவேளை முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளீஸ் களைக்கொல்லி வந்து பயன்படுத்துங்க. நான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், இல்லை நான் வந்து உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணுறேன்னு நினச்சிக்க வேண்டாம். விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள், விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல. ஏன்னா நிறையா பேர் இருப்பீங்க, மண் வந்து நமக்கு தாய் மாதிரி, அதை வந்து நம்ம சேதப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. நான் நல்ல விஷயம்தான். ஆனால் நான் வந்து களைக்கொல்லி வந்து ரொம்ப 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 குறைவு. சில நேரங்களில் பயன்படுத்துறதே வந்து எனக்கு விருப்பம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஆளுங்களை வச்சு தான் இடத்த வந்து நான் சுத்தம் பண்ணுறேன். நான் போன மாதம் போகும்போது கூட பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த 1.5 ஏக்கர் ஃபுல்லாக மேனுவலாக தான் நான் இடத்த வந்து சுத்தம் பண்ணேன். களைக்கொல்லி வச்சு நான் பண்ணல. நம்ம களைக்கொல்லி அடித்து பண்ணால் மறுபடியும் திருப்பி வரப்போகுது, திருப்பி வரப்போகுது. ஆனால் களைக்கொல்லியில் ஒரு ஆதாயம் இருக்குது. நீங்கள் புல் சின்ன சின்ன புல் வரும்போது மேலே மேலே நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நமக்கு களை வந்து அறவே வந்து கண்ட்ரோலில் வந்துடுது. அது அது வந்து நம்ம பண்ணுற இது பொறுத்து தான். என்ன பொறுத்துன்னா இந்த களையை வந்து நம்ம அடிச்சுக்கிட்டே இருந்தால் ஒரு ஸ்டேஜ் மேலே வர மாட்டேங்குது. ரெண்டாவது செடிகள் வந்து பெருசாகிடுச்சு அப்படின்னா அந்த நிழலில் கூட களை வர்றதில்லை. இப்போ எனக்கு தோட்டத்தில் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, செடி வந்து பெரிய செடின்றதுனால நிழல் வந்து நிறையா இருக்குன்றதுனால செடிக்கு கீழே வந்து களை கிடையாது. நடுவில் எங்கே வெயிலெலாம் படுதோ அந்த மாதிரி இடங்கள் மட்டும்தான் எனக்கு வந்து களை இருக்குது. அதை வந்து ஆளுங்களை வச்சோம்னா நம்ம அதை கரெக்டாக எடுத்துடுறாங்க. இல்லைன்னா அந்த பவர் வீடர் வச்சு மிஷின் வச்சு சின்ன மிஷின் வச்சு நான் வந்து இடத்த வந்து சுத்தம் பண்ணுறேன். களைக்கொல்லி அடிக்கிறது வந்து வேலை ரொம்ப குறைவுங்க. அடிச்சு விட்டா சீக்கிரம் காஞ்சி போயிடும், பில்லு காஞ்சி போயிடும். நமக்கு வேலை ரொம்ப குறைவு, செலவும் ரொம்ப குறைவு. ஏன்னா ஒரு 5 லிட்டர் களைக்கொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபாயிலேருந்து ஒரு 1200 ரூபா தான் இருக்குது. இதே நம்ம வந்து மேனுவலாக நம்ம ஒரு ஏக்கர் நம்ம ப்ராசஸிங் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு பெரிய செலவில் கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து தரமாக வெள்ளையாக இருக்கிறது வந்து குவாலிட்டியாக இருக்கும். கொஞ்சம் பூவில் வந்து இந்த பிங்க் கலர் இருக்கிற பூ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் குவாலிட்டியாக தான் போடுவாங்க. சில நேரங்களில் கடையில் வந்து யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, MC set MC extra photo வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஃபோட்டோலாம் ஒன்றும் வேண்டாங்க, நீங்கள் கடையில் டைரெக்டாக போய் கேளுங்க. கேட்டுட்டு அவங்கள்ட்ட சில விஷயங்களை கேளுங்க, என்ன பிராண்டுன்னு கேளுங்க. நிறையா பேர் பார்த்திங்கன்னா பிராண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டாட்டா பிராண்ட் நல்லா இருக்குது, சிசிந்தா கம்பெனி நல்லா இருக்குது, பாயர் கம்பெனின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, BAYRன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி நல்லாயிருக்கு. அப்புறம் அக்ரோ லைஃப்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. நிறையா கம்பெனி இருக்குங்க. நான் சொன்ன கம்பெனிலாம் ஒரு கொஞ்சம் பழைய கம்பெனிங்க. இதெல்லாம் வந்து மருந்து நல்லாயிருக்கும். இப்போ புதுசு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா பேர் வாயில் கூட வர மாட்டேங்குது. அந்த மாதிரி கம்பெனியாக தான் இருக்குது எல்லாமே. அந்த மாதிரி கம்பெனியில் மருந்து இருக்குது. நீங்கள் போய் கேட்டு பாருங்கள்.
ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து கூட நீங்கள் அடிக்கலாம். ரெண்டுமே ஒன்று செட்டு, ஒன்று வந்து பூ வர்றதுக்கு செட் பண்ணி தரோம். ஒன்று எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து என்லார்ஜ் பண்ணும், எல்லாத்தையும் வந்து எக்ஸஸாக பண்ணி தரும், உற்பத்தி அதிகமாக பண்ணித்தரோம், ஃப்ளவர் அதிகமாக பண்ணித்தரோம். இந்த மாதிரி நிறைய பலன் இருக்குது அதில். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்முலா அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி பார்த்து நமக்கு ஒரு அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்றதுனால நம்ம சொல்கிறது. இதுக்கு மிஞ்சின மருந்தெல்லாம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஒரு பீரியடுக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் அவுடேட்டடாக ஸ்டாக்லேருந்து போயிட்டே இருக்குது. புதுசாக வரதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு பெரிய குழப்பம், எந்த பிராண்டு வாங்கி அடித்தா சிறப்பாக இருக்குது அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு நிறைய ப்ராசஸிங் போயிட்டுருக்கு. ஏன்னா கடையில் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த முறை ஒரு மருந்து வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் கழித்து போங்களேன், அந்த மருந்து ஸ்டாக் இல்லை, இந்த மருந்துக்கு அதுக்கு பதிலாக கெமிக்கல் இதுதான், இந்த மருந்து நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து எது விவசாய மக்கள் பெருமக்கள் வந்து கூடுதலாக வாங்குறாங்க அதை ஸ்டாக் வைக்கலாம் அப்படின்னா வைக்க மாட்டாங்க. ஏன்னா அது விலை வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக போயிட்டே இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்களும் அதையும் அவாய்ட் பண்ணுறாங்க. சாரிங்க, நம்ம தோட்டத்தை வந்து கொஞ்சம் களை இல்லாமல் பார்த்துக்கிறதும், ரெண்டாவது நான் செடியை வந்து மேலே தூக்கி கட்டினேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனுடைய பிரதிபலன் என்னன்னு கேட்டிங்கன்னா பூ பறிக்கிறது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேலை ஆகுதுங்க, குனிகிற வேலை ரொம்ப மிச்சமாகுது. ரெண்டாவது செடி வந்து கீழே இருக்கிற செடியில் நான் கட் பண்ணி விட்டதுனால நிறையா துளிர் எடுத்திருக்கு அந்த இடத்துல. அது மூலிமா பூ அதிகமாக வருது எனக்கு. பாட்டம் டு டாப் வரைக்கும் எனக்கு பூ வருது. இப்போது இந்த வீடியோட இறுதி பகுதியில் நான் ஒரு ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன், மருந்தோட ஃபோட்டோ தான். நீங்கள் அது மாதிரி ரிவ்யூ பண்ணுங்கள். ஏற்கனவே நான் அட்டாச் பண்ண ஃபோட்டோ தான் இது, ஒரு காம்பினேஷன் ஃபோட்டோ. இது கூட நீங்கள் வந்து அடித்து பாருங்கள், ரிசல்ட்டு உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும், நல்ல ரிசல்ட்டாகவே இருக்கும். கூடுதலாக நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா சல்ஃபர் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. எப்போவுமே சல்ஃபர் வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. சல்ஃபரோடு சேர்த்து சேர்த்து நீங்கள் எம்சி செட் எம்சி எக்ஸ்ட்ராலாம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஆனால் கொஞ்சம் அளவாக சேர்த்துங்க. எல்லாமே மருந்து எவ்வளோ கூடுதலாக நீங்கள் சேர்த்துக்கிறீங்களோ அளவு வந்து ரொம்ப கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. அளவு கூடும்போது செடி தாங்காது, செடி வந்து பார்த்திங்கன்னா எரிஞ்சிரும். அதனால் வந்து ஒரு 110 லிட்டருக்கு 150 ml மருந்து எடுத்துங்க. சல்ஃபர் வந்து ஒரு 25 கிராம் கூட எடுத்துங்க. எம்சி செட் எம்சி எக்ஸ்ட்ரா கூட ஒரு 15, ஒரு டேங்க்கு 15 ml இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. அதான் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் எப்போவுமே. ஒரு டேங்க்குக்கு மொத்தமாக ஒரு 150 ml வரா மாதிரி பார்த்துங்க. எல்லா மருந்தும் 15 ml ஒரு லிட்டருக்கு, 10 ml 15 ml இதுக்கு மேலே வேண்டாம். 15 ml எடுங்க, கரெக்டாக இருக்கும் எல்லாமே. சல்ஃபர் சேர்க்கறதுனால பூவை வந்து நல்லா உற்பத்தி பண்ணி தரும். சல்ஃபர் வாங்கிறது எல்லா ரூபத்துலையும் இருக்குது. தனியாகவே சல்ஃபர் கிடைக்கிது நமக்கு. 1 கிலோ பாக்கெட்டு, அரை கிலோ பாக்கெட்டெல்லாம் கிடைக்கிது. நீங்கள் அந்தமாதிரி பாக்கெட்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டு நீங்கள் அடித்து பாருங்கள். நல்லா ரிசல்ட் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு.
நம்ம தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை என்ன நடந்தது, அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணேன், அந்த சொல்யூஷனுக்கு வந்து நான் நிவர்த்தி பண்ணி நான் இப்போ வந்து வெளியில் வர்றதுக்கு அவுட்கம் பண்ணுறதுக்கு நான் எப்படி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட கிளியர் கட்டாக நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா தொடர்ந்து மருந்து அடித்தா மட்டும்தான் இப்போ நான் தோட்டத்தை ரிகவர் பண்ண முடியும். கொஞ்சம் நான் வந்து விட்டுட்டா கூட மறுபடியும் இந்த மொக்கு புழு இருக்கிற பூவெல்லாம் மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடும். அந்த ஒரு காரணம் தான் நான் வந்து இப்போ இதை வந்து சரி பண்ணுற ஒரு பின்னாடி ஓடிட்டுருக்கேன். நாளைக்கு ஒரு மருந்து அடிக்க போகிறேன். அதுக்கு அடுத்து நாளை மறுநாள் வந்து நான் உரம் வைக்க போகிறேன். மறுபடியும் ஃபேக்டாம்பாஸ் வைக்க போகிறேங்க. அதை வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் துளிருக்கு ஒரு மருந்து அடிக்க போகிறேன். இப்படி கண்டினியூஸாக நான் அடிச்சுனே இருக்க போகிறேன். ஏன்னா இப்போ ரேட் அதிகமாக போயிட்டுருக்கு, 500 ரூபா 600 ரூபா போயிட்டுருக்கு. இதான் நமக்கு வந்து சந்தர்ப்பம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு. எல்லாமே ஒரு என்ன சொல்கிற, ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை நம்ம தவறாமல் பயன்படுத்திக்கணும். இதில் எந்த விதமான ஒரு தப்பும் கிடையாது. அதனால் நம்ம வந்து எல்லோரும் சேர்ந்து நம்ம அந்த விவசாயத்தில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிவிக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you.